ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। சாரி, எனக்கு வந்து கேமராவில் வந்து பார்த்து பார்த்து பேசி பழகலை. நான் வந்து எப்போவுமே வந்து நான் ஸ்க்ரீனை பார்த்து தான் பேசுவேன். ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, வந்து நீங்கள் கேமராவை பார்த்து பேசுங்க, அப்போ தான் நீங்கள் பேசுறது வந்து எங்களை பார்த்து பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இன்றைக்கி நான் வந்து கேமரா பார்த்து பேசுகிறேனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து அக்காவுக்காக நான் என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ், சாரீஸ் எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நேற்றே சொல்லியிருந்தேன். பட் வந்து என்னால் ரொம்ப லென்த்தாக ஆயிடுச்சு டே vlog அப்படின்னு சொல்லிட்டு அதில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணல. ஸோ இன்றைக்கி நான் வந்து உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அக்காவுக்கு வந்து ரொம்ப தேவையான திங்ஸ் எல்லாமே என்கிட்ட சொல்லி வச்சுருந்தாங்க. அதனால் அவங்களுக்காக நான் வாங்கியிருந்தேன். வீடியோ எடுக்கலாம் அங்கே வாங்கும்போதுன்னு நினச்சேன். பட் அக்காவை வந்து வீடியோ காலில் காமிச்சிட்டு இருக்கும்போது அதை வீடியோ எடுக்க என்னால் முடியல. அதுவும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வளர்ந்தது பிறந்தது எல்லாமே வந்து கிருஷ்ணகிரிலையா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சிஸ்டர் தான் சொல்லியிருந்தாங்க. நான் சிம்பிளாக ஒரு கொஸ்டின் கேட்டேன், அதை கூட உங்களால் சொல்ல முடியல, நீங்கள் பேட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாரி சிஸ்டர், அதை டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். எனக்கு வந்து இங்கிலீஷில் அவ்வளோ சீக்கிரமாக வந்து மெசேஜ் பண்ண தெரியாது, மிஸ்டேக் ஆகிடும். நான் வந்து படிப்பேன், வந்து என்னென்னா எழுதும்போது ரொம்ப ரொம்ப மிஸ்டேக் பண்ணுவேன். ஸோ அதனால தான் நான் வந்து மோஸ்ட்லி வந்து நான் கமெண்ட்ஸில் ரிப்ளை கொடுக்குறத விட வீடியோவில் வந்து அதிகமாக நான் ரிப்ளை கொடுப்பேன். அது வந்து கிருஷ்ணகிரி கிடையாது, டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் கிருஷ்ணகிரி. ஓசூர் தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியாது உங்களுக்கு. ஓசூர், அதுக்கப்புறம் கொத்தூர், இந்த ரெண்டு. ஓசூர் பக்கத்தில் தான் எங்கள் ஊர். 6 கிலோமீட்டருக்கு போனால் டிவிஎஸ் கொத்தூர் அப்படின்னாவே தெரியும். நாங்கள் வளர்ந்தது பிறந்தது எல்லாமே அங்கே தான், டிவிஎஸ் கொத்தூர் அதில் தான். ஓசூர் எங்களோட நகராட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆனால் டிஸ்ட்ரிக்ட் வந்து கிருஷ்ணகிரி தான். பட் கிருஷ்ணகிரியில் கிடையாது நாங்கள் வாழ்ந்தது, ஓசூர். கிருஷ்ணகிரியிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வரதுக்கு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் வந்து நேற்று மாடு வந்து கத்திக்கிட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப பேடாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணணுன்னு தான் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. என்ன சூழ்நிலையில் நாங்கள் இருந்தோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியாது. பட் வீடியோவில் என்ன வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லிட்டு. அப்பா வந்து அங்கே வயலுக்கு போகலை அப்படின்னா இந்த வருஷத்தோட ஒரு வருஷம் ஃபுல்லாகவே நாங்கள் கஷ்டப்பட்டது எல்லாமே போயிடும். இன்றைக்கி ஒரு நாள் மாடு கத்துறதுனால நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? வருஷம் முழுக்க வந்து மாடு வந்து வைக்கோல் சாப்பிடணும். அதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்காக தான் அப்பா வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. அதுக்கு ரொம்ப அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வேலை செய்கிறாங்க. விவசாயன்றது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உட்காந்துட்டு எந்திரிச்சு போடுறது எல்லாமே கிடையாது. 5 நிமிஷத்தை வீடியோ பார்த்துட்டு ஜட்ஜ் பண்ணுறது கிடையாது. அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசாதீங்க. ரொம்பவே கஷ்டமாகிடுச்சு அதை பார்க்கும்போது.
சரி, ஓகே, நான் அதை அதிகமாக சொல்ல விரும்பல. இன்றைக்கி வீட்டில் வந்து நான் என்ன குழம்பு செஞ்சுருக்கேன், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அக்காவுக்கு வந்து நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பெருசாக ஒன்றும் இல்லை, கத்தரிக்காய், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, தேங்காய் கொஞ்சம் இருந்துச்சு, அதை போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். இன்றைக்கான பொரியல் வந்து இதுதான் எங்களுக்கு. ஏன்னா பொட்டலவே சாப்பிட முடியாது. ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் இது வந்து குழம்பு, பருப்பு குழம்பு. இது வந்து நைட்டுக்கு ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து சாப்பாடு. இன்றைக்கி 1 மணி ஆயிடுச்சு. நான் இப்போ வீடியோ எடுக்கிறது 1 மணி கிட்டத்தட்ட. சாமி எல்லாமே பூஜை பண்ணிவிட்டு முடிச்சாச்சு. சாமிக்கு வந்து நான் வந்து ட்ரெஸ்ஸு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், ஷர்ட் பேண்ட் அப்படி. நான் எப்போவுமே ஏன் உங்களுக்கு என்னோடய பூஜை அறையை காட்டுறேன் அப்படின்னா, நான் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு எப்போவுமே பூஜை அறையை காட்டுறேன். ப்ளீஸ் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க தாத்தாவுக்கு. இப்போ வாங்க நம்ம வந்து போய் அக்காவுக்கு என்னென்ன வாங்கியிருக்கேன்னு போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம பார்க்கலாம் அக்காவுக்கு என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. முதல்ல வளையலிருந்து போயிடலாம். இங்கே பாருங்கள், இந்த நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். இந்த ஒரு 4 பேங்கிள், அதுக்கப்புறம் இது மேலே நல்லா அட்ராக்டிவாக தெரியுது பாருங்கள். ஸ்டோன் வச்சது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கு. அங்கே கிடைக்காதுன்னு சொன்னாங்க அக்கா. சரி இங்கேருந்து வாங்கி கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ஒரு டிசைன், அதுக்கப்புறம் இந்த ஒரு டிசைன், அதுக்கப்புறம் கம்மல் கேட்டிருந்தாங்க டெய்லி வேர் பண்ணுறதுக்கு. இந்த ஒரு சும்மா சிம்பிளாக வீட்டில் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் இது செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே. பேக்கிங்கில் அப்படி இருக்குது, பட் ஓப்பன் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் கால் மெட்டி கேட்டிருந்தாங்க. இது வந்து என் மாமியார் செலெக்ஷன் பண்ணது இந்த ரெண்டுமே. அதுக்கப்புறம் இது வந்து நான் செலெக்ஷன் பண்ணது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பட் நான் இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். இது நான் செலெக்ஷன் பண்ணது. அதுக்கப்புறம் இதுவும் நான் செலெக்ஷன் பண்ணது. எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் குங்குமம் வேணும்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு கவரில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் கேட்டாங்க. நான் போடுறத பார்த்துட்டு எனக்கு இதே மாதிரி லிப்ஸ்டிக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கூட இப்போ லிப்ஸ்டிக் இல்லை, ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இதுதான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஏன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் தரல. ஸோ அதனால தான் நான் அதை அந்த அக்காவுக்கு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நைன் பாலிஷ் வேணும்னு சொன்னாங்க. டாஸ்லரில் வந்து இது வந்து பிங்க் கலர் ஒன்று, இது வந்து full dark red colour ஒன்று காட்டுறேன். அதுக்கப்புறம் அக்கா வந்து குழந்தை இதை வந்து விட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. இது வந்து இருமலுக்கு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஸ்டிக்கர் வேணும்னு கேட்டாங்க. எனக்கு ரெண்டே ரெண்டு போதும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் இதை எங்கேயாவது போயிட்டு வர யூஸ் பண்ணுறதுக்கு இது, அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் இது எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து இந்த டெய்லி வேருக்கு வந்து இது, அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு பாக்ஸ் வந்து இது எல்லாமே பேக் பண்ணி வைக்கிறதுக்காக நான் வந்து இந்த பாக்ஸ் வாங்கியிருந்தேன். இது எனக்கு கொடுத்தாங்க அந்த அண்ணா வாங்கும்போது. இது பாருங்கள், இது வந்து அக்காவோட சாரீ. சாரீ முழுக்க காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அக்காவோட சாரீ. அக்கா வந்து ஹிப்பு பெல்ட் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு வாட்டி கேட்டு பார்க்குறேன், வேண்டான்னா சரி அவங்க கட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஹிப்பு பெல்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சாரீக்கு எல்லாமே ஃபால்ஸ் எல்லாமே வச்சிட்டேன். நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். இதை வேர் பண்ணும்போது ரொம்ப ஸ்மூத்தாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுலேயுமே இந்த இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த குஞ்சம்னு சொல்லுவாங்க இதை. இதை ரொம்பவே பிடிச்சிருக்கு எனக்கு. அதுக்கப்புறம் அக்காவுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதில் ஒர்க் ஆல்ரெடி இருக்குது அப்படின்றதுனால ஹேண்ட் வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். சிம்பிளாக வந்து ஒரு லேஸ் வச்சு இது வந்து பேக் சைடு not வச்சு இந்த ஒரு டசல் வந்து போட்டிருந்தேன். இங்கே ஒரு லேஸ் அட்டாச் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் சிம்பிளாக ஒரு லேஸ் மட்டும் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இது வந்து பிளெயின் ப்ளவுஸ். நான் வந்து கட்டோரி ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணேன். நான் ஆல்ரெடி அக்கா இருக்கும்போது கட் பண்ணி வச்சுட்டேன். இல்லைனா நான் வந்து உங்களுக்கு கட்டோரி ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். என்கிட்ட இருக்கிறது வந்து நான் சொல்கிறேன். நார்மலாக வந்து நிறைய பேர் கேட்குறீங்க ஸ்டிச்சிங் ப்ளவுஸ் போடுங்க ஸ்டிச்சிங் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் போடுறேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி 3 டாட் வேணுமா, கட்டோரி ப்ளவுஸ் வேணுமான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கட்டோரி ப்ளவுஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போ யூஸ் பண்ணும்போது. பட் 3 டாட் அப்படின்னும் போது அந்தளவுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதனால தான் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் இது ரெட் கலர், பிங்க் கலரில் தெரியுது. பட் பார்க்கும்போது இது வந்து ரொம்ப லைட்டு ரெட் கலரும் இல்லாமல் ஒரு மாதிரி. ஆனால் இது பியூர் ரெட் கலர். பட் வந்து இதில் வீடியோவில் வந்து ரொம்ப பிங்காக தெரியுது. அதுக்கப்புறம் இந்த ஒரு இது என்னடா இது ரொம்ப டார்க்கு க்ரீன், ரொம்பனா ரொம்ப டார்க்கு க்ரீன் தான். அதுக்கப்புறம் ஒரு எல்லோ கலர் ப்ளவுஸ். நான் கலர் செலெக்ஷன் அக்கா வந்து செம்ம போங்க, சூப்பராக கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க அக்கா வந்து. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே இது வந்து பேக்கிங் பண்ணோம். பட் இப்போ இன்னும் பேக் பண்ணலை. அக்காவுக்கு வந்து ஒயிட் கலர் வளையல் இருக்கும், அதையும் நான் வந்து வாங்கினோம். மாமியார் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா ஒயிட் கலர், அந்த மாதிரி இன்னும் ஒன்று வாங்கணும். வாங்கினதுக்கப்புறம் இது எல்லாமே பேக் பண்ணி தமிழ்நாடுக்கு அனுப்பணும், பார்சல் பண்ணி.
ஓகே, இது கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருந்துச்சு, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு, கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. முழுக்க முழுக்க இது வந்து நான் செலெக்ஷன் பண்ண, அக்கா சொன்னாங்க, உனக்கு பிடிச்சதை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அக்காவுக்கு வந்து இந்த வளையல் தான் ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு, இந்த வளையல். அதுக்கப்புறம் இது எல்லாமே நான் செலெக்ஷன் பண்ணது, அம்மா மாமியார் செலெக்ஷன் பண்ணது. ஸ்டிக்கர் போட்டு கூட நான் தான் செலெக்ஷன் பண்ணேன். ஓகே, நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் வாங்கின திங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி சீக்கிரமாகவே வீடியோ அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னும் சாப்பிடாம இன்றைக்கி வந்து வேலை ரொம்ப டிலே ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா இந்த பர்ச்சேசிங் பண்ணுறதுக்கே வந்து கிட்டத்தட்ட அவங்க 11 மணிக்கு வந்தாங்க. 11 மணிலேருந்து 1 மணி நேரம் நான் வந்து பார்த்து பார்த்து வாங்கினேன். அக்காவுக்கு இது பிடிக்குமா அது பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணியும் நான் கேட்டேன். அவங்க வந்து எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறதுல உண்மையாகவே நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஓகே, இதை வந்து பார்சல் பண்ணும்போது அப்போது நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், எப்படி பார்சல் பண்ணி எங்கே பார்சல் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்சல் அனுப்புறது. பார்க்கலாம் என்ன ஆகுது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்சல் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்க்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்கேன். ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.